ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லாரும் இந்த டெஹிலா வர்ஷிப்பில் மீட் பண்ணுறதுல ரொம்ப சந்தோஷம். நம்ம இன்றைக்கும் தேவனை பாடல் பாடி ஆராதிக்க போகிறோம். வாங்க ப்ரேயர் பண்ணி ஆரம்பிக்கலாம். அன்புலே சப்பா, அந்த நல்ல வேலைக்காக ஸ்தோத்திரம். இப்போது கூட எங்களை ஒன்றா கூட்டி சேர்த்தீங்களே, அதற்காக நன்றி சப்பா. இன்றைக்கும் நாங்கள் உண்மை பாடல் பாடி துதித்து ஆராதிக்க போகிறோம். எங்கள் ஒவ்வொருவரோடும் கூட இருப்பதற்காக நன்றி சப்பா. இன்னும் நிறைய பேர் இந்த ப்ரோக்ராமை பாத் பார்க்க வைப்பதற்காக நன்றி. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வாரம் ஸ்பிரிச்சுவல் ட்ரூத்தில் சந்திப்பதில் உங்களை மிகுந்த மகிழ்ச்சி. இந்த வாரமும் உங்களுக்கு ஒரு முக்கியமான டாபிக் நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதுதான் நான்கு வெளிப்படுத்தின விசேஷத்தில் சொல்லப்பட்ட பாடங்கள். ஸோ இது வந்து நீங்கள் ஒரு டிப்ஸாகவும் எடுத்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க உள்ள போகலாம். ஃபஸ்ட் என்னென்னா, இயேசு கிறிஸ்து நமக்காக வெளிப்படுத்தின ரகசியம் இது. பைபிளில் நிறைய நிருபங்கள் ஒரு ஒரு சர்ச்சுக்கு, இப்போது ஒரு ஒரு ஊருக்கு, ரோம மக்களுக்கு எழுதுனது ரோமராக இருக்கும், கொலோசிய மக்களுக்கு எழுதுனது கொலோசியராக இருக்கும். ஆனால் கடைசி காலத்தில் வாழ்கிற நம்மளுக்காண்டி எழுதப்பட்ட ஒரு முக்கியமான புக்கு தான் ரெவலேஷன். இதில் கடைசி காலத்தில் இப்போ நடக்கிறது, இனிமேல் நடக்க போகிறது எல்லாத்தையும் தேவன் யோவானுக்கு வெளிப்படுத்தி இந்த புஸ்தகத்தை எழுத வச்சுருக்காங்க. ஸோ நம்பர் டூ என்னென்னா, தேவனுடைய முத்திரை எது, மிருகத்தின் முத்திரை எதுன்னு சொல்லிட்டு இந்த புத்தகத்தில் தான் சொல்லப்பட்டிருக்கு. சிம்பிளாக மிருகத்துடைய புத்தகம் சி மிருகத்துடைய முத்திரை வந்து அறுநூற்றி அறுபத்தாறுன்னு சொல்லியிருக்கு. ஆனால் தேவனுடைய முத்திரை எதுன்னு சொல்லிட்டு கரெக்டாக எக்ஸாக்டாக குறிப்பிடப்படல. ஆனால் நிறைய பைபிள் ஸ்காலர்ஸ் என்ன கெஸ் பண்ணியிருக்காங்கன்னா செவன் சொல்லியிருக்காங்க. ஏன்னா வெளிப்படுத்தின விசேஷத்தில் ஏழு திருச்சபைகள், ஏழு கடிதங்கள், ஏழு தேவதூதர்கள், ஏழு நட்சத்திரங்கள், ஏழு முத்திரைகள், இந்த மாதிரி நிறைய இருக்கிறதுனால தேவனுடைய முத் முத்திரை ஏழுன்னு சொல்லிட்டு குறிக்க குறிப்பிடப்பட்டிருக்குது. இந்த ஏழுன்ற எண் வெளிப்படுத்தின விசேஷத்தில் ஐம்பத்தெட்டு தடவைக்கு மேலே குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ தேவனுடைய முத்திரை ஏழுன்னு சொல்லிட்டு பைபிள் ஸ்காலர்ஸ்லாம் சொல்கிறாங்க. மூணாவது ரெட்டை சகோதர புஸ்தகம்னு சொல்கிறாங்க. ஏன்னா பழைய ஏற்பாட்டில் டேனியல் புஸ்தகத்தில் நிறைய மிருகங்களை அது மட்டும் அல்லாமல் நிறைய அடைமொழியை குறிப்பிடப்பட்டிருக்கு. அதே மாதிரி நிறைய மிருகங்களும் அடைமொழியும் ரெவலேஷன் புக்கில் யூஸ் பண்ணப்பட்டிருக்கு. ஸோ இதையும் ஒரு டேனியல் புக்கையும் ரெவலேஷன் புக்கையும் ஒரு கான்ட்ராஸ்டாக வச்சு படிக்கலாம்னு சொல்லிட்டு பைபிள் ஸ்காலர் சொல்கிறாங்க. ஸோ ரெவலேஷன் வந்து டேனியல் பார்ட் டூ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ நம்பர் ஃபோர், ரட்சிப்பை தீர்மானிக்கும் புஸ்தகம்னு சொல்லியிருக்கு.
ர வெளிப்படுத்தின விசேஷம் ஒ ஒன்றாவது அதிகாரம் மூணாவது வசனத்தில் கூறப்பட்டிருக்கு. இந்த தீர்க்க தரிசன வசனங்களை வாசிக்கிறவனும் கேட்கிறவர்களும் இதில் எழுதியிருக்கிறவைகளை கைக்கொள்ளுவர்களும் பாக்கியவான்கள். இந்த பாக்கியவான்கள்லாம் பரலோகத்துக்கு செல்வார்கள். அப்போது நீங்கள் கேட்பீங்க, அப்போது இந்த வசனத்தெல்லாம் நான் ஃபாலோ பண்ணாதவங்க என்ன பண்ணுவாங்கன்னு. அதுதான் கடைசியில் இருபத்தி ரெண்டாவது அதிகாரத்தில் பதினெட்டாவது வசனத்தில் கூறப்பட்டிருக்கு. இந்த புஸ்தகத்தில் உள்ள தீர்க்க தரிசன வசனங்களை கேட்கிற யாவரும் நான் சாட்சியாக எழுதுகிறதாவது, ஒருவன் இவர் இவைகளோட எதையாகிலும் கூட்டினால் இந்த புஸ்தகத்தில் எழுதியிருக்கிற வாதைகளை தேவன் அவன் மேல் கூட்டுவார். ஒருவன் இந்த தீர்க்கதரிசன புஸ்தகத்தின் வசனத்திலிருந்து எதையாகிலும் எடுத்து போட்டால் ஜீவ புஸ்தகத்திலிருந்து அவன் இருந்தும் பரிசுத்த நகரத்திலிருந்தும் இந்த புஸ்தகத்தில் எழுதப்பட்டவைகளிலிருந்தும் அவனுடைய பங்கை தேவன் எடுத்து போடுவார். இந்த புஸ்தகத்தில் இருக்கிற ஏதாவது இந்த புஸ்தகத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது அதை யாராவது இந்த பூமியில் ஃபாலோ பண்ணாமல் இருந்தாங்கன்னா அவங்களோட பேரை ஜீவ புஸ்தகத்துலேருந்து அவங்க பேரை நீக்குவாங்கன்னு போட்டிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களுக்கு நாலு டிப்ஸ் இன்றைக்கி சொல்லியிருக்கேன். இதை ஃபாலோ பண்ணுங்கள். கடைசி டிப் ரொம்ப முக்கியம். தேவன் நம்மளுக்கு வெளிப்படுத்தினதை நம்ம ஃபாலோ பண்ணணும். அப்போ தான் நம்மளுடைய பேர் ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்படும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வாரம் இன்னொன்று ஸ்பிரிச்சுவல் ட்ரூத்தில் வந்து உங்களை சந்திக்கிறோம். ஓகே, வாங்க வர்ஷிப் செஷனுக்குள்ளே போகலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எல்லாரும் சேர்ந்து என்னை மறவா இயேசுநாதா என்கிற பாடலை உற்சாகமாக பாடுவோமா? என்னை மறவா இயேசுநாதா, உந்தன் தயவால் என்னை நடத்தும். என்னை மறவா இயேசுநாதா, உந்தன் தயவால் என்னை நடத்தும். வல்ல ஜீவ வாக்கு தத்தங்கள் வரைந்தனக்கா ஈந்ததாலே ஸ்தோத்திரம். வல்ல ஜீவ வாக்கு தத்தங்கள் வரைந்தனக்கா ஈந்ததாலே ஸ்தோத்திரம். ஆபத்திலே அருந்துணையே, பாதைக்கு நல்ல தீபமிதே. ஆபத்திலே அருந்துணையே, பாதைக்கு நல்ல தீபமிதே. என்னை மறவாயே சுனாதா, உந்தன் தயவால் என்னை நடத்தும். எல்லாரும் சேர்ந்து எங்களோடு. என்னை மறவாயே சுனாதா, உந்தன் தயவால் என்னை நடத்தும். பயப்படாதே வலக்கரத்தாலே பாதுகாப்பேன் என்றதாலே ஸ்தோத்திரம். பயப்படாதே வலக்கரத்தாலே பாதுகாப்பேன் என்றதாலே ஸ்தோத்திரம். பாசமென் மேல் நீர் வைத்ததினால் பறிக்க இயலாதவரும் என்னை. பாசமென் மேல் நீர் வைத்ததினால் பறிக்க இயலாதவரும் என்னை. என்னை மறவாயே சுனாதா, உந்தன் தயவால் என்னை நடத்தும். என்னை மறவாயே சுனாதா, உந்தன் தயவால் என்னை நடத்தும். தாய் தன் சேயை மறந்து விட்டாலும் மறவேன் உன்னை என்றதாலே ஸ்தோத்திரம். தாய் தன் சேயை மறந்து விட்டாலும் மறவேன் உன்னை என்றதாலே ஸ்தோத்திரம். வரைந்திரண்டோ உள்ளங்கையில் வல்லவாயந்தன் புகலிடமே. வரைந்திரண்டோ உள்ளங்கையில் வல்லவாயன் புகலிடமே. என்னை மறவாயே சுனாதா, உந்தன் தயவால் என்னை நடத்தும். என்னை மறவாயே சுனாதா, உந்தன் தயவால் என்னை நடத்தும். திக்கற்றோராய் கைவிடேனே கலங்கிடீரே என்றதாலே ஸ்தோத்திரம். திக்கற்றோராய் கைவிடீரே ஸ்தோத்திரம். நீரறியாயாரும் நேரிடா என் தலை முடியும் எண்ணினீரே. நீரறியா யாரும் நேரிடா என் தலைமுடியும் எண்ணினீரே. என்னை மறவா இயேசுநாதா, உந்தன் தயவால் என்னை நடத்தும். என்னை மறவா இயேசுநாதா, உந்தன் தயவால் என்னை நடத்தும். எல்லாரும் சேர்ந்து என்னை மறவா இயேசுநாதா, உந்தன் தயவால் என்னை நடத்தும். என்னை மறவா இயேசுநாதா, உந்தன் தயவால் என்னை நடத்தும். நம் தேவன் நம்மை ஒருபோதும் மறக்காதவராயிருக்கிறார். நாம் எந்த சூழ்நிலை சூழ்நிலையிலும் இருக்கிற இருந்தாலும் அவர் நம்மை மறக்காதவராய் நமக்கு தேவையானவைகளை செய்கிறவராயிருக்கிறார். என்னை மறவா இயேசுநாதா, உந்தன் தயவா என்னை நடத்தும். எல்லாரும் இரு கரங்களை உயர்த்தி, என்னை மறவா இயேசுநாதா, உந்தன் தயவால் என்னை நடத்தும். வல்ல ஜீவ வாக்குத்தத்தங்கள் வரைந்தனக்காய் ஈந்ததாலே ஸ்தோத்திரம். வல்ல ஜீவ வாக்குத்தத்தங்கள் வரைந்தனக்காய் ஈந்ததாலே ஸ்தோத்திரம். ஆபத்திலே அருந்துணையே, பாதைக்கு நல்ல தீபமிதே. ஆபத்திலே அருந்துணையே, பாதைக்கு நல்ல தீபமிதே. என்னை மறவா இயேசுநாதா, உந்தன் தயவா என்னை நடத்தும். அவர் நம்மை அழைத்தவராயிருக்கிறார். நம்மை விட அறிவாளிகள், நம்மை விட திறமையானவர்கள் இருந்தும் தேவன் நம்மை அவருடைய ஊழியத்திற்காக தெரிந்து கொண்டார்.
நம் எல்லாராலும் வெறுக்கப்பட்ட போதும் தேவன் அவர் நம்மளை அழைத்து கொண்டார். எல்லாரும் சேர்ந்து எஜமானன் என்கிற பாடலை பாடுவோம். அவருடைய அன்பை உணர்ந்து, அவருடைய அழைப்பை உணர்ந்து. எல்லாரும் இரு கரங்களை உயர்த்தி எஜமானனே எஜமானனே உம் சேவைக்காய் என்னை அழைத்தீர் எஜமானனே. எல்லாரும் தலைக்கு மேல கரங்களை உயர்த்தி எஜமானனே உம் சேவைக்காய் என்னை அழைத்தீர். அழியும் என் கைகளை கொண்டு அழியாவும் ராஜ்யம் கட்ட ஏத்தனாய் வாழ்ந்த என்னை தெரிந்தெடுத்தீர். அழியும் என் உதடுகள் கொண்டு அழியாவும் வார்த்தையை சொல்ல பைத்தியமான என்னை தெரிந்தெடுத்தீர். ஆராதிப்பேன் அதை எண்ணியே வாழ்நாளெல்லாம் உம்மை மட்டுமே ஆராதிப்பேன். அதை எண்ணியே வாழ்நாளெல்லாம் உம்மை மட்டுமே ஆராதிப்பேன் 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 ஆராதிப்பேன். எல்லாரும் சேர்ந்து ஆராதிப்பேன் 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 ஆராதிப்பேன். என்னில் என்ன நன்மை கண்டீர், என்னை அழைத்து உயர்த்தி வைத்தீர். என்னில் என்ன நன்மை கண்டீர், என்னை அழைத்து உயர்த்தி வைத்தீர். அழியும் என் உதடுகள் கொண்டு அழியாவும் வார்த்தையை சொல்ல வைத்தியமான என்னை தெரிந்தெடுத்தீர். அழியும் என் கைகளை கொண்டு அழியாவும் ராஜ்யம் கட்ட ஏத்தனாய் வாழ்ந்த என்னை பிரித்தெடுத்தீர். ஆராதிப்பேன் அதை எண்ணியே வாழ்நாளெல்லாம் உம்மை மட்டுமே. எல்லாரும் சேர்ந்து ஆராதிப்பேன் அதை எண்ணியே வாழ்நாளெல்லாம் உம்மை மட்டுமே ஆராதிப்பேன், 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 ஆராதிப்பேன். நாம் அவர் அவர் ஒருவரை மாத்திரம்தான் நாம் ஆராதிக்க வேண்டும். நம் இதுவரை நம்மை இதுவரை பாதுகாத்து வந்தார். சுகபலத்தோடு பாதுகாத்தார். எந்த சுகவீனங்களும் அணுகாதபடி சுகத்தோடு காத்து வந்தார். உலகத்தில் எத்தனையோ பேருக்கு வியாதிகள் வந்தாலும் நம்மை சுகத்தோடு பத்திரமா வெளியே எங்கே போயிட்டு வந்தாலும் எந்த வித ஆக்சிடென்ட்ஸும் இல்லாமல் தேவன் நம்மை பாதுகாத்து வந்தார். அவர் நம்மேல் வைத்த கிருபையினால் அன்பினால் நாம் இன்னும் உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்.
இந்த ஒரு மாதம் முழுவதும் நாம் ஸ்கூலுக்கு போக இருந்தோம். ஆனாலும் தேவன் நம்மை வீட்டில் இருக்கிற நேரத்தில், வெளியே போகிற நேரத்தில் தேவன் நம்மை பாதுகாத்து வந்தார். இப்போதும் கூட புதிய கல்வியாண்டு துவங்க இருக்கிறது. தேவன் அதிலேயும் நமக்கு நல்ல ஞானத்தை, அறிவை, புத்தியை கொடுத்து நல்ல சுகபலத்தோடு ஸ்கூலுக்கு, காலேஜஸ்க்கெலாம் போயிட்டு வர தேவன் நமக்கு கிருபை கொடுப்பதற்காக நன்றி. இந்த நேரத்திலும் சுகவீனத்தோடு கூட யார் யாரெல்லாம் பார்த்து கொண்டு இருக்கிறாங்களோ ஏசப்பா, அவங்களுக்கு நல்ல சுகத்தை கொடுப்பதற்காக நன்றி. எந்தவித சுகமாக சுகவீனமாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு சுகத்தை கொடுப்பதற்காக நன்றி. அவங்க சுகம் அடைந்து விட்டதற்காக நன்றி ஏசப்பா. இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பதாகவே நீர் அவர்களுக்கு சிலுவையில் செய்து வைத்து சுக சுகத்தை அவர்கள் பெற்றுக்கொள்வதற்காக நன்றி ஏசப்பா. அவர்கள் சுகமடைவதற்காக நன்றி. சுகமடைந்து விட்டதற்காக நன்றி ஏசப்பா. இன்னைக்கு பேசின ஸ்பிரிச்சுவல் ட்ரூத் ஒவ்வொருவருக்கும் புரிய வைப்பதற்காக நன்றி ஏசப்பா. இந்த ப்ரோக்ராமை யாரெல்லாம் பார்த்து கொண்டு இருக்கிறாங்களோ, சிறியவர்கள் பெரியவர்கள் யார் யார் இருந்தாலும் அவர்கள் அவர்களுக்கு நல்ல ஆசீர்வாதத்தை கொடுப்பதற்காக நன்றி ஏசப்பா. படிப்பில் நல்ல ஞானத்தை கொடுப்பதற்காக நன்றி ஏசப்பா. சுகத்தை கொடுப்பதற்காக நன்றி. இன்னும் நிறைய பேர் இந்த ப்ரோக்ராமை பார்ப்பதற்காக நன்றி ஏசப்பா. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வாரம் நேரத்தில் உங்களை சந்திக்கும் வரை பாய் ஃப்ரம் ட்ரினிட்டிஸ் டூவோ. பாய்.